Hello guys, welcome to Triple M Fashions aari world. இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது embossed beads leaf filling. இது வந்து class number 55 in advance level. Basic level பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் பேசிக் லெவல் கொடுத்துருக்கேன், ஆரி பேசிக் லெவல். அதை பார்த்துட்டு நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது முழுசாக ஃப்ரீ கிளாஸ் தான், வித் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. இதுக்கு நம்ம எப்பவும் போல் நான் நீடில் வந்து பீட் நீடில் எடுத்திருக்கேன். சிவிங் த்ரெட் கிளாத்தோட கலர்லேயே சிவிங் த்ரெட் வந்து நாட் போட்டு ஃப்ரேம்க்கு அடியில் வச்சுக்கிறேன். அடுத்து கட் பீடு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம எந்த பீட் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா பீட்ஸ் தானே, அது சுகர் பீடாகவும் இருக்கலாம், கட் பீடாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி கலர்ஸ் யூஸ் பண்ணி சுகர் பீட் பண்ணுவோம்ல, கலர் இதுக்கு முன்னாடி மேட் ஃபில்லிங்லலாம் போடுவோம், அந்த மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி எந்த பீட்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் த்ரெட்டை வந்து ஃப்ரேம்க்கு அடியிலேருந்து எடுத்துகிட்டு அதில் அந்த கட் பீடை லோட் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து முன்னாடியே லீஃப் போட்டு அதை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து கம் போட்டு ஒரு embossed த்ரெட் வச்சு பேஸ்ட் பண்ணி அதை வந்து ட்ரை பண்ணி விட்டுட்டேன். பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டிச்சஸ் வந்து நான் போட்டுருக்கேன். கரெக்டாக அந்த embossed thread தாண்டி ஃபஸ்ட்டு ஸ்டிச் வந்து போட்டு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ரைட் சைடு வந்து போட்டு எடுத்திருக்கேன். அடுத்து லெஃப்ட் சைடு வந்து கீழே ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு லாங் ஸ்டிச் போட்டு அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அதை எடுத்து அதில் வந்து பீடை வந்து லோட் பண்ணிக்கிறேன். கட் பீடை பொறுத்த வரைக்கும் இந்த த்ரெட்டை வந்து ரொம்ப இழுக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப டைட்டாக பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த கட் பீடே கொஞ்சம் கட் இதுவாக இருக்கும், ஓரத்துலலாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். அந்த ஷார்ப்னஸ் வந்து த்ரெட்டை கட் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப டைட்லாம் கொடுத்து இது பண்ணாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் டைட்டாக போடுங்க போதும். கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக சென்டரில் ஒரு லைன் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அங்கேயே தான் ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். லெஃப்ட் சைட் பாருங்கள், லாங் ஸ்டிச் போடுறேன். அது லாக் பண்ண ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அதில் பீடை வந்து லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதை அப்படியே சென்டரில் இருக்கிற அந்த லைன் மேலே போடுறேன். த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் ஃபுல்லாமே ஸ்டிச்சஸ் போடுவோம். ஆனால் பீடில் வந்து அந்த சென்டர் கோடு வந்து முடிஞ்சிருச்சுன்னா சைடில் எவ்வளோ கேப் இருக்கோ அதை ஃபில் பண்ணுற வரைக்கும் போடுவோம். நீங்கள் கடைசியாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
கிளாஸில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் குரூப்லேயே கூட கேட்டுக்கலாம். ஒர்க்ஸை வந்து டெய்லி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள், அதை குரூப்பில் போஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வெறுமனே குரூப் ஜாயின் பண்ணிவிட்டு சும்மா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வெறுமனே ஜாயின் பண்ணி விட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்குது. நீங்கள் கற்றுட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கும்போது அது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸு கொடுக்கும். உங்களாலையும் ஏதாவது செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்குள்ளே வரும். சரிங்களா? நான் கட் பீட் வந்து எதுக்காக யூஸ் பண்ணேன்னா, இப்போ பாருங்கள், போடும்போதே அந்த பீடோட அந்த அந்த லைட் வெளிச்சத்தில் அந்த பீடு வந்து ரொம்ப நல்லா ஷைனாக தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து ப்ளவுஸ்லலாம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ்லலாம் ஃப்ளவர் லீவ்ஸ்லாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். அதுக்கெலாம் நீங்கள் வந்து கட் பீட் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப கிராண்டாகவும் தெரியறதுனால உங்களுக்கு காஸ்ட்டும் நீங்கள் வந்து அதிகமாக வாங்கலாம். இது இந்த மாதிரி கட் பீடு வந்து யூஸ் பண்ணும்போது சுகர் பீடு நல்லாயிருக்கும். ஆனால் சுகர் பீடை காட்டிலும் இந்த கட் பீட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் முடிக்க போகிறேன். கடைசியில் முடித்ததுக்கப்புறம் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம த்ரெட்டில் நம்ம போட்டிருக்குறோம். த்ரெட்டில் போடும்போது ஒரு மாதிரி போட்டிருப்போம் ஃபினிஷிங்கு. இப்போ பீடில் வந்து இப்போது இந்த சைட் பாருங்களேன், வச்சு பார்த்து அப்புறம் போடுங்க. லோட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக பீட்ஸு. ஏன்னா வச்சு பார்த்து போடும்போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டான பீட்ஸ் எவ்வளோ போடுறதுங்கிறது தெரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த பீடு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது.
இப்போ பாருங்கள், நான் ரைட் சைட் போட்டு முடிச்சுட்டு அதே ரைட் சைடு கொண்டு போயிருக்கேன். எப்போவுமே ரைட் சைடு முடிச்சுட்டு அப்புறம் லெஃப்ட் சைடு போடுவோம்ல, அந்த மாதிரி போடாமல் இப்போ ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிருச்சு. சென்டர் கோடு வந்து முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்ச பிறகு சைடில் மட்டும் கொஞ்சம் கேப் இருக்குல்ல, அதை ஃபில் பண்ணுறதுக்காக நான் அந்த சைடு மட்டும் ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தான் நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைட் போடுவேன். நமக்கு வந்து அந்த ஷேப் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிட்டுருக்கணும், சரிங்களா? மெயினாக சென்டரில் கொடுத்துருக்குற அந்த த்ரெட்டு வந்து ஃபுல்லாக வந்து எந்த ஒரு பிசுறும் வெளியில் தெரியாமல் கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக ஃபினிஷ் பண்ணதும் நாட் போட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் சரி த்ரெட்டாவது இல்லை வேறு ஏதாவது கட் பீட்லேயே வேறு கலர் ஏதாவது இருந்தால் அதை அவுட்லைனாக கொடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து டிசைன் எதுவும் போட வேண்டியதில்லை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.